ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தோழி சரண்யா. இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோன்னா, பெருமாள் திருமொழி வந்து பார்க்க போகிறோம். 10th உள்ளது. இப்போ இதில் வந்துட்டு என்னென்னா, பெருமாள் திருமொழி யார் எழுதுனாங்கன்னா குலசேகர ஆழ்வார் வந்து எழுதுனாங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அறிவியல் வந்து வாழ்வியலோடு இணைத்து கூறுவது, சரிங்களா? அதுதான் வந்து இங்கே சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள், பாட்டில் வாழல் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளர் போல் மாயத்தால் மீளா துயர் தரினும் வித்துவ கோட்டம்மா நீ ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனே அப்படின்னு சொல்லி பாசுர எண் 691 கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இப்போ வாளால் வந்து சுட்டாலும் வாளால் அறுத்தாலும் கூட மருத்துவர் மேலே நம்ம வந்து கோவப்பட மாட்டோம். ஏன்னா நம்மளை வந்து ரெடி பண்ண சரி பண்ண தான் வந்து அவர் இந்த வேலையை செய்கிறாரு. அதனால் நம்மளுக்கு அது மாதிரி கடவுள் வந்து எப்பேற்பட்ட துன்பம் கொடுத்தாலும் அதை நம்ம பொறுத்துக்கணும். அதுதான் வந்து நான் பொறுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து கீழே அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இதில் சுடினும்னா சுட்டாலும், சுடினும் சுட்டாலும், இந்த காலத்தில் வந்து சுட்டாலும் சொல்லுவாங்க. இதே அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா சுடினும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மாளாத மாளாத காதல்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி மாளாத தீராத, ஓகேங்களா? அடுத்து மாயம், மாயம்னா விளையாட்டு. கடவுள் வந்து மாயம் செய்வார். எதுக்குன்னா நம்ம லைஃப்பில் நிறைய விளையாட்டு விளையாடுவார், அதுதான் வந்து மாயம். அடுத்து வித்துவக்கோடு என்னும் ஊர் கேரள மாவட்டத்தில் பாலக்காடில் உள்ளது. இது வந்து எல்லாமே நம்ம பின்னாடி பார்ப்போம், நூல்வெளியெலாம் பின்னாடி பார்ப்போம். நெக்ஸ்ட்டு இவரோட நூல்வெளியை பார்ப்போம். இது யார் எழுதுனதுன்னா, இயற்றியவர் வந்து குலசேகர ஆழ்வார் இயற்றினாங்க. இவரோட காலம் பார்த்திங்கன்னா 8ஆம் நூற்றாண்டு. இப்போ இதுக்கு என்ன ஷார்ட்கட்னா, இப்போ நம்மளோட குலம் வந்துட்டு நல்லா தழைச்சி இருக்கணும். 7 தலைமுறை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 7 தலைமுறைக்கும் எங்களோட குலம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல. அந்த 7ன்றதில் நம்ம வந்து குலம் 7ஆக போடாமல் குலம் 8ஆக போடுறோம், அவ்வளோதான், சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா பெற்றோர் வந்து திடவிரதன். அப்போ நம்ம குலம் எப்பயுமே வந்துட்டு திடமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஆப்ஷனில் கொடுக்குறப்ப நீங்கள் ஈஸியாக வந்து கிளிக் பண்ணிக்கலாம். அடுத்து ஊர் வந்து திருவஞ்சிக்களம். திருவஞ்சிக்களம் எர்ணாகுளத்தில் இருக்குது, சரிங்களா? கடவுள் வந்து வஞ்சிக்க மாட்டார், இறக்கப்படுவார், எர்ணாகுளம், ஓகேங்களா? அடுத்து எல்லாமே ஷார்ட்கட் நான் சொல்கிறேன், நீங்கள் நல்லா பாருங்கள். நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போனீங்கன்னா அது சரிப்பட்டு வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் நிறைய இதில் இடையில இடையில வந்து ஷார்ட்கட் சொல்லுவேன். அப்போ நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணுன்னா நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? அடுத்து வந்து பாட்டோட தலைவன் பார்த்திங்கன்னா வித்துவ கோட்டம்மன். ஒரு அம்மனை வந்துட்டு ஒரு ஐயனாக மதிச்சு, அதாவது ஒரு பெருமாளாக வந்துட்டு பாவித்து தான் வந்து பாடியிருப்பாங்க. யாருன்னா குணசேகர ஆழ்வார் பாடியிருப்பார், ஓகேங்களா? அந்த வித்துவ கோட்டம்மன் யாருன்னு கேட்டால் உய்ய வந்த பெருமாள். இது கூட நீங்கள் உங்களுக்கு கொஷினாக வரலாம். வித்துவ கோட்டம்மன் யாருன்னு கேட்பாங்க. அப்போ உய்ய வந்த பெருமாள்.
அப்போ நம்ம சும்மா ஷார்ட்கட்காக சொல்கிறேன், நம்மளோட உயிரை காப்பாற்ற வந்த பெருமாள்னு கூட வச்சுக்கோங்க. உயிரை காப்பாற்ற அப்படின்றப்ப இங்கே பாட்டில் என்ன வருது? வாளால் அறுத்து சுடினும் அப்படின்னு வருது இல்லைங்களா? அப்போ வந்துட்டு சுட்டாலும், அப்போ இங்கே வந்துட்டு வேலை உடம்புல வந்து ஏதோ பண்ணுறாங்க. அப்போ அந்த உயிரானது வந்து காப்பாற்றுறதுக்கு உய்ய வந்த பெருமாள் வந்து வராரு. இதுதான் நம்மளுக்கு ஷார்ட்கட். ஓகேங்களா? வித்துவக்கோடு ஊர் அமைந்துள்ள இடம் பார்த்திங்கன்னா கேரளா மாநிலம் பாலக்காடு. இப்போ இது வந்து கேரளா அந்த பேர்லேயே பாருங்களேன், வித்துவ கோட்டம்மன் இந்த மாதிரிலாம் வந்துட்டு பேர் பார்த்திங்கன்னா கேரளாவில் தான் இருக்கும். சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா பெருமாள் திருமொழி வந்து ஐந்தாம் திருமொழி. சரிங்களா? இப்போ இந்த ஐந்தாம் திருமொழி இருக்குது இல்லைங்களா, இது வந்துட்டு பெருமாள் திருமொழி வந்து ஐந்தாம் திருமொழி. பாடல்கள் பார்த்திங்கன்னா 105. இப்போ இதுலேயும் 5 வந்திருக்கு, அதுலேயும் 5 வந்திருக்குது. சரிங்களா? அப்போ நீங்கள் வந்துட்டு இதில் 105 பாடல் ஐந்தாம் திருமொழின்னு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ராமனிடம் பக்தி கொண்டவர் வந்து குலசேகர ஆழ்வார். ஓகேங்களா? ராமனிடம் ராமன் கிருஷ்ணன் இவங்கெல்லாம் வந்துட்டு சேம் தானே. அவரவரோட என்ன சொல்லுவாங்க, உருவம் வந்துட்டு மாற்றி மாற்றி காட்டுறது. ஒவ்வொரு பிறப்பு, கிருஷ்ணராக பிறந்திருப்பார், ராமனாக பிறந்திருப்பார், ஒவ்வொரு அவதாரம். சரிங்களா? ஒவ்வொரு அவதாரத்தை தான் வந்துட்டு இது சொல்கிறாங்க. மொத்தம் எல்லாருமே சேம் தான், கடவுள் எல்லாமே சேம் தான். ராமனுக்கு தாலாட்டு பாடியவர் யார்? குலசேகர ஆழ்வார். அப்போ ராமனுக்கு தாலாட்டு பாடினது யார்? குலம் காக்க வந்த ராமனை வந்துட்டு தாலாட்டு பாடினார் குலசேகர ஆழ்வார். ஓகேங்களா? அடுத்து வந்துட்டு சேர நாட்டு மன்னன் மரபில் வந்த வைணவர் வந்துட்டு குலசேகர ஆழ்வார். இப்போ ஆழ்வார்கள் பெருமாள் கும்பிட்றவங்களாம் வந்து வைணவர்னு சொல்லுவாங்க. இதே சிவனை கும்பிட்றவங்க வந்துட்டு சைவம் வைணவம் அப்படி தான் சொல்லுவாங்க. வைணவம்னா பெருமாள், சைவம்னா நம்ம சிவனை கும்பிட்றவங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து குலசேகர ஆழ்வாரின் மரபு வந்து சேர மரபு. யாரோடையும் வந்து சேர மாட்டேன், நான் வந்துட்டு பெருமாளை தான் கும்பிடுவேன், சிவன் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் ஷார்ட்கட்காக சொல்கிறேங்க. நீங்கள் எதுவும் நினச்சிக்கிடாதீங்க. சும்மா சேர மாட்டேன், நான் வந்து ஆழ்வார், நான் பெருமாளை தான் கும்பிடுவேன் அப்படின்றது ஷார்ட்கட்டு. ஓகேங்களா? அடுத்து குலசேகர ஆழ்வாரின் வேறு பெயர்கள் பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் டிம் அடிச்சிருச்சு, நான் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. கொல்லிக்காவலன், கொல்லி காவலன். அடுத்து கூடல் காவலன், கூடல் நாயகன், காவலன் இல்லை கூடல் நாயகன், கொல்லி காவலன், கூடல் நாயகன். கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணால் நல்லா தெரியுது, நீங்கள் அதை எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? எழுதி வச்சுட்டு நீங்கள் அடிக்கடி பார்க்குறப்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ஈஸியாகவும் புரிஞ்சுக்கிடும். சரிங்களா? தேங்க்யூங்க. இந்த கிளாஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு.
இது வரைக்கும் எனக்காக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. கிளாஸ் வந்து பிடிச்சிருந்தா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து பாயிண்ட்ஸ் கொடுக்கலாம். இப்போ இவரோட நூல்கள்லாம் நான் வந்து உங்களுக்கு சொல்லவே இல்லை. இப்போ எப்படின்னா இவரோட நூல்கள் பார்த்திங்கன்னா முகுந்த மாலை, பெருமாள் திருமொழி, சரிங்களா? இது வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இவரோட நூல்கள் வந்து முகுந்த மாலை, பெருமாள் திருமொழி. இப்போ மாலை பெருமாளுக்கு வந்து மாலை போட்டு என்னோட குலம் வந்து நல்லா வாழணும்னு சொல்கிறது குலசேகர ஆழ்வார். ஓகேங்களா? அடுத்து வந்துட்டு இவரோட சிறப்பு பெயர் பார்த்திங்கன்னா குலசேகர ஆழ்வார் கொங்கர் கோன்னு சொல்லுவாங்க. அப்போ அதை என்னது சொல்லுவாங்க, கோமகனையே வந்துட்டு நீ காலடியில் வச்சுருக்க, அதாவது உன்னோட வேண்டுதல் மூலியமாக கொங்கர்கோன் குலசேகரன் அப்படி சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா வேறு என்ன உங்களுக்கு எக்ஸ்ட்ரா, இவர் துறவு போனார். எப்படின்னா சேனை முதலியாரால் வைணவர் ஆனார் இவர், சரிங்களா? அதனால் வந்து துறவு போயிட்டார், துறவு போனார். யாருனால? சேனை முதலியார். இவரோட சேராத, அதனால் துறவு போயிடுவ அப்படின்னு சொல்கிறது இதுக்கு ஷார்ட்கட். ஓகேங்களா? இவரோட மறைவு பார்த்திங்கன்னா 817. இது எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா தான் நான் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணி எழுதிக்கோங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா ஆகிடும், நான் இதில் எழுதுனா நீங்கள் பார்க்க மாட்டீங்க, டைம் ஆகிடுன்னு சொல்லிட்டு தான் நான் வாயிலேயே சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணி எழுதிக்கோங்க. ஓகேங்களா? இல்லை நான் வந்து இதிலே எங்களுக்கு நோ ப்ராப்ளம் மேம், நீங்கள் வந்துட்டு எனக்கு எழுதியே கொடுத்துருங்க பிடிஎஃப்பில் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, எழுதியே எங்களுக்கு காட்டிடுங்கன்னு சொன்னீங்கன்னா நான் இது மாதிரி வர்ற எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ்லாம் வந்து நான் எழுதியே உங்களுக்கு இனிமேல் வர்றதுலலாம் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் அப்படி சொன்னீங்கன்னா நான் அப்லோட் பண்ணிடுறேன். இல்லைன்னா நான் வந்து நீங்கள் சொல்கிறதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். என்ன சொல்கிறதுனே தெரியல எனக்கு. எதுனாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இவரோட மறைவு வந்து 817, சரிங்களா? ஆமாம், 8 குலம் வந்து தலைக்கணும், 7 குலம் இல்லை, 8 குலம். 7ஓட 1 சேர்த்து 8. ஓகே, அப்போ லாஸ்ட்லேருந்து வரணும் 7 1 8. ஓகேங்களா? ஷார்ட்கட் முடிஞ்சிடுச்சு. நீங்கள் உங்கள் கிளாஸ் முடிஞ்சிடுச்சு. நல்லா இதை பார்த்தீங்கன்னா போதும். நீங்கள் வந்துட்டு பெருமாள் திருமொழி படிக்கவே வேண்டாம், இந்த வீடியோ ஒன்றே போதும். ஓகேங்க. இவ்வளோ நேரம் எனக்காக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் நல்லா படிக்கணும், நல்லா படித்து நல்லா மார்க் எடுக்கணுங்க. ஓகே, தேங்க்ஸுங்க. வச்சிட்றேங்க.